இப்படியாகவே இந்த விவசாயிகள் அவரவருடைய
ஆமா. ஆஹா.
அவருடைய நேரத்தில் வந்தாங்க, என்ன நம்ம கஷ்டப்பட்டு பாடுபட்டு எப்படியாவது இந்த பூசணி தோட்டத்தை வளர்த்து கொண்டு வந்துடணும்.
ஆ, என்ன? ஆமா.
சரி வாங்க போகலாம்.
ஆ,
அவருடைய விளைநிலத்தில் வந்து சேர்ந்தார்கள்.
ஆமா.
அவர்கள் அழக நிலத்தை தளவரிசைப்படுத்தி பாத்தி கட்டி தண்ணீர் வயர்த்து பக்குவமாக விதை ஊன்றுகின்றார்கள்.
ஆ. ஆமா.
நேற்று வேர்வை நிலத்தில் சென்று நின்று பாடுபடுகின்றார் விவசாயிகள்.
ஆமா.
பாடுபட்ட பலன் கிடைக்குமா?
ஆ, பாலுகிட்ட பலன் கிடைக்கணும்ல?
பணம் கிடைக்காது, பலன் கிடைக்கும்.
பலன் பலன். அதாவது எல்லா எல்லா தொழிலுமே பா- பாடுபட
சரி.
லாபம் இல்லாம இங்க இருக்காது.
அதாவது அந்த காலத்துல சொல்லுவாங்க, லாபம் இல்லாத எந்த தொழிலும் செய்யறது தப்பு.
சரி. எப்படி?
ஆஹா.
கண்டிப்பா. நீ மட்டும் சண்டாளா?
நான் என்ன தொழில் பண்ண அது பெரிய சோகம்.
எப்படி ஒரு ஐநூறு அக்கௌண்ட்ல விழுந்துரும் தனமா.
ஆ, டெய்லி போட்டுருவேன், ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ம். எப்படி விழுது?
ஆ.
சும்மா ஒரு ரீல் மட்டும் போட்டு விட்டுருக்கான், சண்டாளே அக்கௌண்ட்ல விழுந்துருது.
ஆமா. ஆ, சொல்லுங்க.
அப்படின்னா விவசாயிகள் விளைநிலத்துல வந்து பாடுபடுகின்றார்கள்.
ஆமா.
இவர்கள் பூசணி தோட்டம் போட்டு போடுறாங்க.
ஆஹா.
ஆனா விந்து ஆஞ்சநேயர் ஐந்து வித்து விதைகளை வாங்கினார் பாருங்கள்.
ஆமா.
ஐந்து வித்து விதை எடுத்துக்கிட்டு கொண்டு ஓடி வர்றாங்க. வரும்போது இவருக்கு மனசுல இருந்தோம், ஒரு நேரத்துல இந்த பூசணி வித்து விதையை நம்ம பாட்டி
அதே ஆ. எம்மா, அந்த காலத்துல அந்த பூசணி வித்தை வறுத்தி சாப்பிடுவாங்க.
ஆ, அவ்வளவு ஒரு வாசனையா இருக்கும்.
என்ன வாசமா இருக்கு இப்படி அந்த அந்த பூசணிக்காய் சாட மாட்டேங்கிறேன்.
அதானே.
ஏம்மா, பூசணிக்காயே சாட மாட்டேங்க.
ஆமா.
பூசணிக்காய் நல்ல நீர் சத்து உள்ளது.
சரி.
பூசணிக்காய் நல்லா சாப்பிட்டா நம்ம உடம்பில் உள்ள கெட்ட நீர்கள் அழகா போகும்.
ஆஹா.
எல்லாமே வராது.
நீங்க அதை தம்பியில கொண்டீங்க, நாங்க காலிஃபிளவர் அது என்னது?
பக்கோடா.
பக்கோடா இல்ல, அப்ப அது பொ- பொரிச்சு வச்சிருக்கான் பாரு.
ம்.
இந்த கடையில விட்ட மாதிரி.
சண்டாளா. கழுத விட்ட மாதிரி என்ன பொரிச்சிருப்பாங்க?
இவன் கடையில வந்து பானிபூரியிலம்மா சோப்பு கலர்ல இருக்கும் அது.
பானிபூரி. அதான் காலிஃபிளவர்.
காலிஃபிளவர் அது.
ஆ.
அது க- நிறமே தெரியல.
ஆமா.
அதுல அஜினோ போட்டான்னு ஒண்ணு போடுறான்.
ஆ.
ஆஹா.
அதை தின்னுட்டு நாங்க போனோம்
சரி.
ம் அதானே.
என்ன கேக்குறீங்க? ஆ.
இப்படி இந்த விவசாயிகள் பாடுபடுகின்றார்கள்.
ஆமா.
ஆஞ்சநேயர் வருகின்ற போது ஒவ்வொரு பூசணிக்கு விதையை சாப்பிட்டாரு.
ஆஹா.
ஒரு விதையை சாப்பிட்டதை இவருக்கு நாக்கு கொண்டா கொண்டான்னு இருக்குது.
ஆமா.
அது ருசி.
ஏம்மா, அந்த காலத்துல இப்ப நிலக்கடலை இருக்கு பாத்தீங்களா?
ஆ.
ஆஹா.
நிலக்கடலை உடைச்சு சா- அவிச்சு சாப்பிடுவோம்.
ஆமா.
சாப்பிட சாப்பிட ஆசையா இருக்கும்.
சரி.
அதுதான் இப்ப லேட்டஸ்டா சொல்லுவாங்க,
எப்படி?
ஆஹா.
கடலை போடுறது.
ஆஹா.
ஆ
கடலை போடுறது ஒண்ணு, நிலக்கடலை ஒண்ணு.
அப்படி.
கடலை போடுறது.
ஆமா.
கடலை போடுறதுங்கிற வார்த்தைகள் எவ்வளவு இருக்கு தெரியுமா?
ஆமாம்மா, போன்ல பேசுவாங்க. ஒரு ஆணும் பெண்ணும் பேசிட்டே இருப்பாங்க.
ஆ சரி.
ரொம்ப நேரம் கடலை போட்டாங்க அப்படிம்பாங்க.
என்ன கடலை?
அப்போ அ- அதாவது எதுக்கு கூப்பிட்டுருக்காங்கன்னா, இந்த நிலக்கடலை நம்ம உடைச்சு சாப்பிட்டுட்டே இருந்தா ஒரு ருசியாவே இருக்கும்.
ஆஹா. சரி. ம்.
ஏன்னா நிறைய திங்க மாட்டோம் பார்த்தீங்களா?
அம்மா.
கொஞ்சம் கொஞ்சமா திங்கும் போது அந்த ருசி நமக்கு அது வந்துக்கிட்டே ஆ
சரிதான். இப்படியாகவே விவசாயிகள்லாம் அங்கு விதைகளை கொண்டு பாடுபடுகின்றார்.
ஆஹா.
ஏம்மா நீ கண்ணை போட்டுமா?
ஆமா.
ஆஞ்சநேயர் ஒவ்வொரு விதையா நாலு விதையை சாப்பிட்டு முடிச்சாரு.
ஆமா.
இன்னும் ஒரே ஒரு விதை இருக்குது.
ஆஹா.
இந்த ஒரு விதையை நம்ம கொண்டு முளைக்கணும் கொட்டு நட்டு வச்சு பார்க்கலாமே.
அதானே.
எப்படியோ விவசாயம் செய்யணும்னு ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்தோம்.
ஆமா.
ஒரு சமயத்துல ராமசுவாமி நம்மகிட்ட கேள்வி கேட்டா நம்ம என்ன பதில சொல்ல முடியும் என்று ஓடி வருகின்றார் ஆஞ்சநேயர்.
அதானே. சரி.
குப்பமேட்டை கண்ணில கண்டார்.
ஆஹா
ஆஹா.
காலை வச்சு மணலை ரெண்டு கீழ்கிறாரு.
அப்படி.
கிளறிட்டு அந்த இடத்துல ஒரு விதையும் போட்டாரு.
ஆமா.
மணலை போட்டு மூடினாரு. அந்த நிமிஷம் சிறுநீர் ஒழிந்தார்.
ஆ சிறுவர் பொண்ணுக்கு என்ன பண்ணிட்டாரு?
ஆஹா.
நீ முளைச்சா ஐயோ முளைக்க போனான்ட்டு கிளம்பிட்டாரு.
ஆமா.
அதாவதுமா நீ இந்த கதை பேசும்போது எனக்கு ஒரு கதை
அவருக்கு அந்த நேரத்துல சிறுநீர் எங்க இருந்துச்சுன்னு
எம்மா சொல்றது கேளுங்க. அதெல்லாம் வர வேண்டியது.
ஆ, தண்ணி தண்ணி ஓவரா குடிச்சுட்டாரு.
அதாவது நீங்க சொன்னோன்னு எனக்கு ஒரு கதை ஞாபகம் வந்துட்டு.
ஆ சொல்லுங்கய்யா.
என்ன?
அதான் எப்படின்னா
ஆனா எடுத்து
ஆகா.
ஒரு
விடுவேன் எடுத்து விடுவேன்னு ரொம்ப முயற்சி பண்றான்.
அதாவது எப்படின்னா ஒரு புருஷன் பொண்டாட்டி
ஆ
சரி.
என்ன கதை நல்லா கேட்டுக்கங்க.
ஆ
ஆகா.
அப்போ இந்த புருஷன் புருஷன்காரனுக்கு என்ன வழக்கம் தெரியுமா?
என்ன?
அவன் பாத்துக்க, அவன் அழகா பக்குவமா சோறு வச்சு கொடுப்பா, பொண்டாட்டி குழம்பு வச்சு கொடுப்பான்னு வச்சுக்கேன்.
சரி.
ஆகா.
இவன் இவன் என்ன தெரியுமா சொன்னது?
ம்
எப்படி என்ன குழம்பு வச்சிருக்கா? ம்?
என்ன உப்பு போட்டிருக்கியா?
என்ன என்ன உப்பு உப்பு போட்டிருக்கியா? மண்ணாடி போட்டியா?
அதான சோத்துக்குள்ள கல் இருக்குது.
நம்ம கறி குழம்பு கன்றாவி இருக்குண்ண, கறி குழம்பா கன்றாவி
ஆ கறி குழம்பு கன்றாவியா இருக்குதா?
வாடா வா, நாளைக்கு உனக்கு சோத்துல விஷம்தான்.
பானை வடிச்சு போடுறத சண்டாளா.
காப்பி போட்டியா? காப்பி இதுல போட்டா
காப்பி தண்ணியில போட்டிருந்தது.
தண்ணியில போட்டியா? உன் தலையில போட்டியா?
ம் தண்ணியில தான் போட்டு.
ஒரு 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 கன்றாவியா இருக்கு.
ம் நீ மட்டுமா சொல்ற? வீட்டுல நூத்துக்கு ஒரு ஆம்பளைங்க அதான் சொல்றீங்க.
ஆமா
எவ்வளவுதான் நாங்க ருசியா செஞ்சு வச்சாலும் ஒரு குறையாது சொல்லணும்னா உங்களுக்கு தூக்கம் வந்துடும்.
ஆ ஆமா, நான் கேட்க தெரியாம கேட்க,
ஆ
என்ன?
சோறு எதுக்கு வெள்ளையா இருக்கு?
ம் சோறு வெள்ளையா தானே இருக்கும்.
ஆ ஆமா,
சோறு வெள்ளை கலர்ல தானே இருக்கும்.
அப்ப பிரியாணி மஞ்சளா இருக்கு.
அதுல மஞ்சள் பொடி போட்டிருந்தனா
நாளைக்கு சோத்துல மூட்டை மருந்து கலந்துடலாம்.
இனிமே வாய் பேசுவியா?
சொல்றது கேளுங்க.
ஆ
சரி ஒரு
அந்தால இவன் இவ்வளவு எதை சொன்னாலும் ஏசுரு.
ஆஹா.
நீ ஒரு மனுஷி, உன்னை கட்டினதுக்கு
நீனா ஒரு மனுஷன்.
ஆ ம்
நான் கழுதையை கட்டிருக்கலாம்.
ஏன் அண்ணா பக்கத்துல நிக்குது, கூட்டறிட்டா?
உன்னை அதுக்கு கழுதையை கட்டிருக்கலாம்.
கழுதை விட மோசமா போயிட்டா. அழாத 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 சண்டாளா.
கழுதை கட்டினா கூட காது காட்டு இருக்கும்.
ஆ
உன் மூஞ்ச பார்க்க முடியல.
எத்தனை வருஷத்துக்கு பிறகு சொல்றான்?
அப்போ அவன் என்ன பண்ணா, இவன் பார்த்து ஐயோ கொண்டு கூட போடுங்க.
ஆ
ஏம்மா இப்படி எதை சொன்னாலும் தின்னவரா பொண்டாட்டிக்கு வா.
ஆ
ஆமா.
உடனே அவன் நேரம் ஏட்ட வந்தான்.
ஆஹா.
எப்படி நானே
எப்படி? ஆஹா, அது தெரியும் ஊருக்கே.
என்கிட்ட வந்து ஐடியா கேட்டான்.
ஆ
என்ன?
என் புருஷன் என்ன காண விட மாட்டேங்க,
ஆ
சரி.
இதுக்கு ஒரு நல்ல மருந்து சொல்லுங்க.
ஆ
நான் பார்த்தேன் அவனை தீட்டிருப்போம்,
அப்படியே.
ஆ
ஆஹா.
ஒருத்தர் கொல்லக்கூடாதுல்ல,
ஆமா
ஆமா.
நான் வேற ஒண்ணுமே செய்யல.
சரி.
சரி.
ஒரு ஐம்பது பேபி மாத்திரை வாங்கி கொடுத்தேன்.
ஆஹா. போதுமா ஐம்பது?
ஒண்ணு போட்டா
<laughs>
ஐம்பது மாத்திரை வாங்கி போட்ட மாதிரி
ஆ
ஆஹா.
இவன் புருஷன் மேல உள்ள பாதத்துல தண்ணியில போட்டிருக்கா, சோறுல போட்டிருக்கா, குழம்புல போட்டிருக்கா.
சரி. ஆஹா. சரி. சபாஸ்.
பத்து மாத்திரை ஒரு நாள்ல போட்டாச்சு.
ஆஹா.
பத்து நாள்ல ஒரு நாள் நாலு மாத்திரை போட்டான் பாரு.
ஆமா.
இதெல்லாம் தின்னு விட்டு நான் நடந்து போனோம் பாத்தியா?
ஆமா.
போன உடனே அடி அடிதான் கிட்டான்.
அவன் சண்டால போயிட்டானா?
போகணும், அதை எப்படி போவான்? ஆஸ்பத்திரி கொண்டு போட்டு ஐம்பதாயிரம் செலவு.
ஆ
அதுக்கப்புறம் சொன்னா, ஏடி நீ வைக்கிற குழம்பு சூப்பரா இருக்குமா, நல்லா இருக்கு.
ம். இப்ப திருந்தனியா?
ஆஹ் இப்ப இல்லையா மக்கள் நல்லா கேட்டுடுங்க.
ரசம் ம்
வீட்டுக்காரர் ஏதாவது சொன்னா போட்டுருங்க.
எதை போடணும்?
ம் போட்டு சொல்லிக்கிடுங்க.
ஏன்டா ஐயா கேளுங்க.
அது நீங்க நடந்துக்கிற விதத்துல இருக்குது போடுறது.
வருது, அருவாங்க இருந்து வருது.
ஆமா. ஆனால் இந்த விவசாயிகள் எல்லாம் அவர்களுடைய விளைநிலத்திலே வந்து அழகாகவே நிலத்தை தளவரிசைப்படுத்தி பாத்தி கட்டி தண்ணீர் வார்த்து பூசணி தோட்டம் அழகாக வளர்ந்து வந்தது.
ஆமா. அப்படி.
இப்ப விதைகள் அத்தனையும் முளைத்து கொடி வீசி படர்ந்து ஏராளமா பூ பூத்து தாராளமா காய் காய்ச்சிருக்குது.
சரிதான். ஆஹா.
ஆஹா,
ஆமா.
நிறைய காய்கறிகள்லாம் காய்ச்சிருக்குது.
என்ன காய் எடையப்பா? என்ன உங்க வீட்டுல எப்படி காய்?
என்ன?
உங்க தோட்டம்
செழிப்புனா செழிப்பு செழிப்பு.
ஆமா, நீ என்ன உரம் போட்டா?
நானா
பூசணிக்காத.
பூசணிக்காய் விதை போட்டா.
ஆமா.
உர
என்ன என்ன உரம் வச்சான்னு?
நானா ஆட்டாம்புழுக்க வச்சேன்.
ஆட்டா முழுக்க வச்சியா?
ஆமா.
என்ன நீ என்ன உரம் வச்சா?
நான் கழுத விட்ட வச்சேன், கழுத விட்ட வச்சேன்.
என்ன தலை
இல்ல அதுவும் நல்ல உரம் தானே.
அது நல்ல உரம், மாட்டு சாணம் வச்சேன்.
சேர்ந்துருக்கான ஒரு இல்ல ஒரு வருஷம் சேர்ந்துருக்கான் பாரு.
ஆ
நான் கிருட்டேன், அவன் லூசு, அவன் மெண்டல்.
ஆமா
அண்ணே, நீங்க என்ன வர வச்சிய?
நானா என்கிட்ட
ஆமா.
ஆமா.
என்கிட்ட துட்டியது.
ஆகா.
ஆ
எங்க ஊர்ல அஞ்சாறு பஞ்சு நாய் கிடந்துச்சு. நாய் அதை பிடிச்சி பிடிச்சி
ஆ
ஆஹா.
ஒவ்வொரு வீட்டுல வச்சு பேசிட்டேன்.
வெட்டத்துல தொங்கிடலாம்ல.
ஏம்மா, உண்மையிலே எங்க ஊர்ல நாய் நிறைய நேரம் கொண்டுருவேன்.
ஆ
ஆஹா.
காய் கொண்டு நீதான்.
ஆமா பாவம், நீ பாவ பாவி.
சரி அண்ணா, உன்னுடைய தோட்டம் எப்படி இருக்குது?
என்ன?
காய்னா காய், அவ்வளவு காய் பாப்பா.
பா, நிறைய காய் காய்ச்சிட்டோம்.
நான் தான் நான் தான் என் ராஜா.
ஐயோ சிரிக்கிற பயமா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கு, பெரிய பெரிய காயா இருக்கு.
உன் தோட்டம் எப்படி இருக்குது? நிறைய காய் காய்ச்சிருக்குதா?
அம்மா.
அம்மா காயெல்லாம் என்ன செய்ய போற?
நான் நல்ல மார்க் விலை வந்ததுன்னா மார்க்கெட்ல கொண்டு தள்ள வேண்டியதுதான்.
மார்க்கெட்ல தள்ள போறியா?
ஆமா,
தள்ளு என்ன பண்ணுவான்?
ராமசுவாமி ஒரு காய் கேட்டார் அல்லவா?
ஆமா
அவருக்கு ஒரு காய் தானே கொடுக்க வேண்டும்.
ஓ, ஒரு காய் தான் கொடுக்கணும், மத்த காயெல்லாம்
ஆமா,
அம்மா.
ஏற்றுமதி செய்யணும்னு நினைச்சேன்.
ஏற்றுமதி செஞ்சிடலாம்.
ஆமா,
சரி, காயை வித்து என்ன செய்ய போற?
நான் என் பொண்டாட்டிக்கு பத்து பவுன்ல நகை பண்ணி போட போறேன்.
ஏ அப்பா,
என்னது பொன்? யாராவது பொண்டாட்டிக்கு நான் செஞ்சு போடுவானா?
அப்புறம் என்ன கொழு?
அப்படின்னா அப்ப வைப்பட்டிக்கா போடாது.
அப்ப யாருக்கு செஞ்சு கொடுப்பாங்க?
கொழுந்தியாருக்கு செஞ்சு கொடுக்கணும்.
ஆக பாவி, அது ஓ பொறுப்பு.
சண்டால உனக்கு கன்ஃபார்மா மருந்து வைப்பு இருக்குது வீட்டுல.
உம் நீதான் அடி வாங்காம பாப்பனா. என்ன உங்க தோட்டம் எப்படி இருக்குது?
என்ன செழிப்புனா?
செழிப்பு.
அம்மா.
எது பூசணிக்காய் செழிப்பா?
ஆமா.
காயெல்லாம் என்ன செய்ய போறீங்க?
வித்து செயின் வாங்க போறேன். பாட்டுக்கு போற இடத்துக்குலாம் ஒரு போறதுக்கு ஸ்கூட்டி வாங்க போறேன்.
ஸ்கூட்டி வாங்க போறாங்களாமா?
ஒரு பிளேட்.
காய வச்சு அப்ப ராமசுவாமிக்கு பூசணிக்காய் கொடுக்க வேண்டாமா?
பிளைட் இறக்க போறேன். ஒரு காய் தானண்ணா?
ஓ, ஒரு காய் தான் மித்ததுல ஏன் மட்டுமே செய்ய போகிறா?
அம்மா
ஆமா ஆமா.
என்ன
பிளைட் வர சொல்லியிருக்கேன், ஏத்திட்டு போவ.
ஆ
என்ன உங்க தோட்டம் எப்படி இருக்குன்னே?
ஆ,
ரொம்ப செழிப்பா இருக்குமா.
நிறைய காயை வச்சு என்ன செய்ய போறீங்க?
காய வச்சுதான் என் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்தது.
சூப்பர், நீ தான் என் மனசு. காயை வித்து பிள்ளைக்கு கல்யாணம் முடிக்க போறீங்க.
ஆமா.
அப்ப ராமசுவாமி பூசணிக்காய் கேட்டாரு.
அவரு ஒண்ணுதான் கேட்டாரு.
ஓ, ஒண்ணுதான் இருக்குது, மிச்சத்தை கொடுத்துலாம் சொல்றீங்க.
வித்துடலாம்.
ஏற்றுமதி செஞ்சிருவியோ? அப்ப பின்னாடி இருக்க வண்டி யாருக்கு கொண்டு இருக்குது?
நான் தான் கொண்டு வந்தேன்.
எது ஏற்றுமதி செய்யறதுக்கா?
ஆமா ஆமா.
ஆமா
எம்மாடி அவ்வளவு செழிப்பா.
செழிப்பு.
அம்மா காயினா காய் அப்படி காயுமா?
என்ன சேட்டம் தானே?
ஆ என்ன ஆ என்ன ஏன் தோட்டத்துல காய் என்னம்மா காய்?
உங்க தோட்டம் எப்படி இருக்கு?
ஆ.
ஆ
அவ்வளவு காயை கொண்டு என்ன தெரியுமா பண்ண போறேன்?
என்ன செய்வ?
என்ன?
எங்க கொண்டு போய் குற்றாலத்துக்கு கொண்டு போறேன்.
குற்றாலத்துக்கு அங்க ஒரு மார்க்கெட் இருக்குதா?
ஆமா ஆமா, அங்கதான் அந்த விடகுண மார்க்கெட்டு.
காயை வித்து என்ன செய்ய போற?
காயை வித்து என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி
ஆஹா.
ஆ
ஆமா
அவளை கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்.
அவளுக்கு ஏம்ல கல்யாணம் முடிச்சு?
ஆமா, எனக்கு வேஸ்ட்டுங்க.
யாருக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்க போறா?
யாராவது வந்தா நல்ல பொண்ணு வந்தா தள்ளி விடலாம்னு பாக்க.
ஐயா, இனியாவது நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கட்டி குடியா.
ஆமா
சண்டாளா, இல்ல உன் பொண்டாட்டிக்கு நீயே மாப்பிள்ளை பார்க்க போறியோ?
ஏன்னா எப்ப பார்த்தாலும் வேஸ்ட்டுங்க.
ஆஹா.
ஆமா.
இந்த தூக்குல தங்கி சாவு சாவு.
ஏமா நான் சா ஐயோ
ஐயா, கயிறு கூட என்ன இருக்கு?
ஆ ஆ என்னாச்சு?
அன்னைக்கு சாவுன்னு பண்ணி பெரிய கூத்து வந்து விட்டு. அன்னைக்கு என் பொண்டாட்டி ஏசனம் என்ன பண்ணிட்டேன்,
என்ன?
ஆ ஆ ஆமா, சரி
போனதுக்கு இன்னைக்கு உயிரை மாச்சிடணும் அப்படின்னு நேர போனேன். தும்பட்டு கடை கடை மருந்து கடை தும்பட்டை வாங்கிட்டு வந்தேன்.
சரி. ஆ ஆ அரை கிலோ வாங்கிட்டு வந்து
அரை கிலோ, சும்மா ஒரு கிலோ இல்ல, அரை கிலோ வாங்கிட்டு வந்து ஒரு பெரிய சட்டியில கலக்கினேன்.
சரி.
சரி.
என் பொண்டாட்டி மேல எனக்கு சரியான கோபம் வந்துட்டு
ஆஹா.
ஆ ம்
அந்த கலக்கிக்கிட்டு காலில் ஊத்துனேன்.
அடி. ஆ ஏன் ஐயா?
கா காலில் ஊத்துனியா?
நம்ம காலில் ஊத்துனேன்.
அதான் நீ தின்னுட்டுல சாவணும், காலில் ஊத்தணும்.
சரி.
திங்கணுமாம்மா, இது தெரியாம காலில் ஊத்திட்டேன்.
வர காலில் ஆ ம்
அதுக்கப்புறம் என்ன நாள் கோபம் வந்துச்சு. நேரா போனேன்.
ஆஹா.
எங்க வீடு எங்க ஊர் பக்கத்துல பெரிய பாலும் கிணறு,
ஆ
ஆஹா.
சரியான ஆழம் எண்பது அடி இருக்கும்.
ஆ
சரி.
அந்த ஆளு கிணத்துக்கிட்ட போய் சொல்ல கேட்டுக்க, அந்த ஆள கோபத்துல போய் அந்த கிணத்தை ஒன்பது வாட்டி சுத்துனேன்.
உள்ள போய் விழுந்துட்டியோ? சொல்லு. ம் ஆ ஒன்பது வாட்டி சுத்தியா? சாவ போறவன் ஏன் கிணத்தை சுத்தி வந்தா?
என் ஃப்ரெண்டு விட்டு சொன்னா கிணத்தை சுத்தினா செத்துருவான்ட்டு அதான் சுத்துனேன்,
சரி,
ஆ.
உயிர் போகல.
சாவு வரலையோ?
நீ என்னம்மா சொல்ற?
அதுக்கு பிறகு சாவு வரலையோ?
கல நீ கலக்குனதை குடிச்சிட்டு சுத்தி இருக்கணும் ஐயா.
ஆமா நான் சுத்துவேன், நீங்க ஊர்ல பாடி பிடிக்கிற விட மாட்டேன்.
ஆமா,
ஆவியா வந்து பாடி
நீ செத்து போறவன் எங்களை இருக்க விட மாட்டா.
ஆமா.
சாவறதுக்கு முன்னே எங்களுக்கு நிம்மதியா இருக்க விட மாட்டா.
அப்பமும் வருவான்ல பின்னாடியே.
போந்தால சரி, காய வளர்த்து ஏற்றுமதி செய்யலாம்னு நினைக்கிறேன்.
செல்லிலே இருப்பாங்க.
ஆமா
சரி வா, போய் காயை பறிச்சு ஏற்றுமதி செய்யலாம்
ஆஹா
ஆமா
என்று இந்த விவசாயிகள் அத்தனை பேர்களும் அவரவருடைய பூசணி தோட்டத்தில் வந்து பூசணிக்காய் அத்தனையும் பறித்தார்கள்.
ஆமா.
ஆமா
சரி.
காயை ஏற்றுமதி செய்ய வேண்டும் என்று சொல்லி பூசணிக்காயை எடுத்து தலையில வைத்து வழிநடையா நடந்து வர்றாங்க.
ஆஹா ஆமா
வருகின்ற போது அன்று என் பெருமாள் கொடுத்த சாபமானது பலிப்பதற்கு ஆரம்பித்தது.
ஆஹா
வித்து விதைகளை கொடுக்கின்ற போது என் பெருமாள் என்ன நினைத்தார்?
ஆ என்ன
என்னம்மா?
பூசணிக்காய் அத்தனையும் புறம் பூசி உள்ளழி போக்கிடவது என்று நினைத்தார் அல்லவா?
ஆமா.
அதுபோலாக புறம் பூசி உள்ளழுகி போனது.
ஆஹா.
தலையில வச்சு வழி நடந்து வர்றாங்க.
ஆமா.
ஏம்மா, தலையில வைக்கும் போது பூசணிக்காய் பூசணிக்காய் இருந்துச்சு.
சரி.
நான் வழி நடந்து வந்தாங்க பாத்தியா?
ஆமா.
ஹெல்மெட் மாட்டின மாதிரி தலைக்குள்ள போயிட்டு பூசணிக்காய்.
தலை உள்ள போயிருச்சு.
அவ்வளவு பேர் கீழே மேலே உழுந்து உழுந்து ஓடுறேன்.
அத்தனை அழுகி போச்சு.
அத்தனை அழுகி போச்சு.
அப்படின்னா
ஆ.
சரி.
அத்தனையும் அழுகி போச்சுது.
ஆமா.
ஆஹா.